பல்ல புடுங்கின பாம்பாட்டம், பிரேக்க புடுங்கின கார் ரெடியா இருக்கு. காலையில சீக்கிரமாவே கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னா இன்னும் வரவே இல்ல.
எப்படியும் பிரேக்க புடுங்கின கார்ல ஏறி போய் சாக போறா. சாகிறது கொஞ்சம் லேட்டா தான் சாகட்டுமே. நம்ம பிளான் சக்சஸ். கிளம்பி வர்றான்.
இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ தள்ளு தள்ளு.
அது மரம் கூப்பிட்டுச்சுது, நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
அது மரம் கூப்பிட்டுச்சு, அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
மரம் கூப்பிட்டுச்சா?
இல்ல, இந்த அழகான வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் டிஸ்டர்பா இருக்கேன்னு.
அத கொஞ்சம் தள்ளி வைக்கலாமேன்னு தான்.
ஆமா, நீங்களும் ஒரு கை போடுங்க.
போடுங்க.
அங்க இல்ல, இங்க இங்க.
இங்க போடுங்க.
அப்படி போடு.
அமுக்கி போடு,
ஐலசா
ஐலசா
போடு போடு, அப்படி
ஐலசா ஐலசா.
ஐலேசா
போடு, போடு போடு, தள்ளி போடு.
மரத்தை தள்ளுறியா என்ன தள்ளுறியா?
சும்மாரு பாட்டி, கூட்டம் கோப்புல கை கால் படுறத அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
Stupid boy.
போடு.
ஐலசா
ஐலேசா
ஐலசா
பாட்டி,
ஐலசா ஐலேசா ஐலசா ஐ.
பாட்டி,
எல்லாம். அட கொன்னியா,
ஏ எப்பா தம்பி, நீ வேற டென்ஷன் ஆகாத.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் உங்க பேத்திய வித் சாரி லுக்கிங்க.
அது சின்ன மகாலட்சுமி, நீங்க பெரிய மகாலட்சுமி, டோட்டல் ஃபேமிலி மகாலட்சுமியா?
Yes, you both follow me.
பாட்டி, நான் ராதாவோட மேரேஜுக்கு போயிட்டு வரேன்.
ஜாகிரதையா போயிட்டு வாமா.
போயிட்டு எங்க வர்றது, அப்படியே போக வேண்டியதுதான்.
அதானே. பாய்.
பிரியா, நீ தனியா போகாதேமா, துணைக்கு ராஜாவை கூட்டிட்டு போ.
பாய். கரெக்டுங்க, கூட்டிட்டு போங்க.
ஐயோ இல்லைங்க, எனக்கு இங்க ரொம்ப வேலை இருக்குங்க. ஆடிட்டர் ஆபீஸ்ல போய் அக்கௌண்ட் பார்த்து, அக்கௌண்ட் ஆபீஸ்ல போய் ஆடிட்டர் பார்த்து, போயிட்டு வந்தா தானே பார்க்க முடியும்.
போயிட்டு வந்து பாத்துக்கலாம்.
அங்கேயே பாத்துக்க.
நான் சொல்றேன், நீ போ.
ப்ளீஸ் வாங்க ராஜா.
பாப்பா ஆசைப்படுது, போமா.
வேணாயோ.
அட போமா, அட போமா, நீ போமா, போ, ஜாலியா போக ரெண்டு பேரும்.
என்ன மாட்டி விடுற உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம் இந்த தவு தவிர? வேணாயோ.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. சாப்பிட்டு க்ளோஸ், ஃபுல் செட்டில்மெண்ட் நமக்கு தான். <laughs> பாட்டி பாலை ரெடி பண்ண. பாய் பாய் பாய். <laughs>
பாட்டி, ரஞ்சித்துக்கு குன்னூர்ல ஏதோ ஒரு அவசரமான வேலை இருக்குன்னு சொன்னாரு, அவரையும் வர சொல்லுங்க.
நான் எப்ப சொன்னேன்?
நைட்டு சொன்னீங்க.
ஐயோ பொய்ய, நான் இந்த கார்ல போக மாட்டேன்.
அட போப்பா.
ஐயோ பாட்டி, எனக்கு வேலையெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த தூண்ல நாய் மாதிரி கட்டி வச்சு 3 வேளை கஞ்சி ஊத்துங்க. ஆனா இந்த கார்ல மட்டும் ஏத்தி விடாதீங்க.
கஞ்சிக்கு எதுக்குப்பா ஃபீல் பண்ற? கார்ல வா, பாலே ஊத்துவாங்க.
அதான் நான் மாட்டேங்கிறேன்.
ஆண்டி, இவருக்குன்னு தனியா ஒரு கார் வைக்க முடியுமா? பெட்ரோல் செலவு என்ன ஆகுறது?
அதானே நானும் அப்பா பிடிச்சி பாத்துக்கிட்டே இருக்கேன்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி.
மரத்தையே தள்ளுறீங்க, அவரை தள்ள முடியாதா? புடிச்சு தள்ளுங்க. ஒன்னாவே வந்தா ஒன்னாவே போலாம். வாப்பா போலாம். ரைட், கொஞ்சம் ஸ்லோவா. ஏமா இவ்வளவு வேகமா போற? கொஞ்சம் மெதுவா போக கூடாதா?
காலேஜ்ல நடந்த கார் ரேஸ்ல ஜெயிச்சு தானே இந்த காரையே வாங்கினேன்.
This is nice car.
விதி வெகு ஸ்பீடா போகும்போது நாம என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது, அதோட சேர்ந்து நம்மளும் போயிட வேண்டியதுதான்.
நீங்க தான் இப்படி பயப்படுறீங்க. அவரை பாருங்க, எவ்வளவு தைரியமா இருக்காருன்னு.
எஸ், நான் ரொம்ப தைரியமா இருக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும்?
தங்குதிர வேண்டியதா.
உன்னை கொலை பண்ணுடான்னு கூட்டு வந்தா குடும்பம் நடத்தலான்னு பாக்குறியா?
யார கொலை பண்ணணும்னு வந்தனோ அவ என் உயிரை காப்பாத்திட்டா. இந்த உலகத்துல பணம் தான் பெருசு நினைச்சிட்டு இருந்த எனக்கு ஒரு பொண்ணோட அன்பு அதை விட பெருசுன்னு புரிய வச்சுட்டா. எப்ப தன்னோட மானத்தை பெருசா நினைக்காம என் உயிரை காப்பாத்தினாலோ அப்பவே அவளை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏய் ரோமியோ, என்ன திடீர்னு ரொமான்டிக் டைலாக் பேச ஆரம்பிச்சிட்ட? உன்னை பத்தி தெரியாதா எனக்கு? பிரியாவை மர்டர் பண்ணா 10 லட்சமோ 20 லட்சமோ தான் கிடைக்கும். ஆனா அவளையே கரெக்ட் பண்ணோம்னா மொத்த சொத்தையும் மங்களம் பாடலான்னு பாக்குற.
இந்த சொத்துல ஒரு பைசா கூட எனக்கு வேண்டாம். ஆயுசு முழுக்க பிரியாவோட அன்பு மட்டுமே கிடைச்சா போதும். அவ குளிருக்கு போர்வையாகிற தகுதி எனக்கு இல்லைனாலும் அவ குளிர்காயிற நெருப்புக்கு வெறும் குப்பையாவது நான் இருப்பேன்.
என்ன டைலாக் விடுறான் பாரு அவன். இப்படி பேசிதான் அவளை மடக்கி இருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்றீங்க. உங்க லவ்ஸை யாருனாலையும் பிரிக்க முடியாது, அப்படித்தானே? இத பாரு, உன்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்னு சொன்ன பிரியாவை அவ வாயாலேயே இந்த வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்ல வைக்கல.
உன் பேரை மாத்திக்க போறியா?
எதுக்கு இந்த வயசுக்கு மேல பேரெல்லாம் மாத்திட்டு இருக்க முடியுமா? அட விடப்பா. அது என்னமோ சொன்னியே, குளிர்காலத்துக்கு குப்பையோ பழைய பேப்பரா இருன்னு, அது மட்டும் கன்ஃபார்ம்.
தெய்வமே, உன்னை விட்டு வச்சா நீ என்ன வேணாலும் செய்வ. ஊட்ட விட்டு என்னைய வெளியில அனுப்பு, ஊட்டியை விட்டு குளிர கூட வெளியில அனுப்பு. ஆனா நான் உன்னை விட்டு வைக்க போறதில்ல.
க்ளோஸ் பண்ணிடுவியா?
தீக்குச்சி அணைக்க ஃபயர் இன்ஜினா துப்புனாலே போதாது. நீ கஷ்டப்பட்டு ரொம்ப நல்லவனா நடிச்சிட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே உன் மேக்கப்பை கலைச்சு இந்த தாடி இப்படிப்பட்ட ஃப்ராடு பையன் அப்படின்னு பிரியா கிட்ட ப்ரூஃப் பண்ண போறேன்.
சேலஞ்ச் பண்ற?
ஆனா ஒண்ணு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ பிரியாவோட நிழல்ல கூட நெருங்க முடியாது.
சேலஞ்சுடா.
கையை நீட்டினா தானே பண்ண முடியும்.
ஏன் பாஸ், இவன் தான் உன்னை கொலை பண்ண வந்தான்னு பிரியாட்ட நீங்க பார்த்து ஒரு வார்த்தை சொன்னா அடுத்த நிமிஷமே போட நாய வெளியேன்னு சொல்லிட்டு போகுது. நீங்க போய் எதுக்கு இதுக்கெல்லாம் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க?
வெளியே போடா நாயேன்னு சொல்லாதடா, வெளியே போங்கடா நாய்களேன்னு சொல்லு. ஏண்டா இவன் தான் கொலை செய்ய வந்தான்னு பிரியா கிட்ட போய் சொன்னா, இவர் தான் கொலை செய்யவே எங்களை கூட்டு வந்தாருன்னு இவன் சொல்ல மாட்டானா? அப்புறம் 20 வருஷமா நான் போட்டுக்க திட்டமெல்லாம் என்னடா ஆகுறது?
அவன் சொன்ன பிரியா நம்பிருமா?
என்னடா கூறு கட்டவனாகிற? ஊர் உலகத்துல பார்த்தது இல்லையா? பெத்த தாய் தகப்ப ஒரு பொண்ணை 20 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குவாங்க. ஆனா 20 நிமிஷத்துல பக்கத்து வீட்டு பையன் செட்டப் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன். காதல் டேஞ்சர் ஆனது. எப்படி கரண்ட் கம்பத்துல போட்டிருப்பானே 400 வாட்ஸ் டேஞ்சர்னு, அதை விட டேஞ்சர் லவ். அதனால I love யூன்னு சொன்ன அதே வாயால ஐ ஹேட் யூன்னு சொல்ல வைக்கணும். அதுதான் பிளான், அதுக்கு தான் பிரைட்.
பார்ட்னர், கொஞ்சம் டீசென்டா பிஹேவ் பண்ணுங்க பார்ட்னர். தரையில நடக்கிறவன பாத்திருக்கேன், கொஞ்சம் லொல்லு அதிகமானா தலைகீழா நடக்கிறவனையும் பாத்திருக்கேன். இது என்ன பிளாட்ஃபார்மா? சோஃபா பார்ட்னர், இறங்குங்க பார்ட்னர்.
யாராவது கிராஸ் பண்ணா அவனை குனிய சொல்லி அவன் மேல கால் வச்சு தான் இறங்குவேன்.
இங்க குனிய பெருமாள் எவனா இருக்கீங்களா வந்து குனியறதுக்கு?
பார்ட்னர் பார்ட்னர், இந்த தாடியை கொஞ்சம் குனிய சொல்லுங்க, நான் கால் வச்சு இறங்குறேன்.
குழந்தை மாதிரி கெஞ்சுறாரு, கொஞ்சம் குனிங்களேன்.
கொலை செய்யறதுக்கு இந்த நாய்களை கூட்டு வந்ததுக்கு பேசாம நான் தற்கொலை பண்ணிருக்கலாம்.
என்னையா காதை கடிக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா, நீ படி.
படிக்கிற. பிரபல கோடீஸ்வரரின் மகள் கொலை. கொலை செய்தவர்களுக்கு வெறும் 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை.
கொலை செய்ய தூண்டியதோடு கொலைக்கு உடந்தையாக இருந்த பெண்ணின் சித்தப்பாவுக்கு தூக்கு.
டேய் போய் குனிடா.
என்ன சித்தப்பா அது? என்ன விளையாட்டு?
இது வந்துமா பச்சை குதிரை தாண்டுற விளையாட்டு. மேனேஜர் தான் சொல்லி கொடுத்தாரு.
ராஜா, நாம ரெண்டு பேரும் பச்சை குதிரை தாண்டுவோமா?
இப்ப ரொம்ப ரிஸ்க், இந்த விளையாட்டு வேண்டாம். நாம எல்லாருமே வீட்டுக்குள்ள விளையாடுற மாதிரி ஒரு இன்டோர் கேம் இருக்கு. வாங்க அதை விளையாடலாம். ஒரு பசங்க.
ராணி சேர்ந்துருச்சு, கூட இருக்க ஜோக்கர் தான் இடைஞ்சலா இருக்கு.
ஏப்பா கவுத்திட்ட?
ரம்மியே சேரலீங்க.
ஆனா எனக்கு கையிலேயே ரம்மி. இதுதான் டிராப் கார்டு. இதை நான் போட்டு பாப்பா எடுத்தது வையே, உடனே நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு.
ஓஹோ, உங்க கேம் அந்த ரேஞ்சில போகுதா? இப்ப நம்ம விளையாட்ட பாருங்க. தமிழ்நாட்டையே கலக்கிட்டு இருக்க ஒரு சூப்பர் ரம்மி இதுதான். ஓபன் பண்ணட்டுமா?
<laughs> என்கிட்ட ஆல் இந்தியாவே கலக்கிற ரேஞ்சுக்கு ஒரு கார்டு இருக்குது. ஓபன் பண்ணட்டுமா?
டேய், என்ன ஆளாளு கார்டு எடுத்து கவுத்துறானுங்க.
நம்மள போலவே காடுல போட்டா வச்சு செட் பண்ணிருப்பானுங்களோ?
இருக்கும்டா. டே, நாட்டுல கோயில் இல்லாத ஊர் உண்டு, பள்ளிக்கூடம் இல்லாத ஊர் கூட உண்டு. ஆனா நம்மளுக்கு செட்டப் இல்லாத ஊரே இல்லையே.
அப்ப யாரா இருக்கும்?
உன் தங்கச்சியா இருக்குமோ? அவ கூட இப்படி வைக்கப்பட்டது இல்லடா.
அவரு கடுக்குன்னு ஏன் கடிக்கிறீங்க? காடை போடுங்க.
நானு டிராப்.
ஏன்?
எனக்கு வந்து அமெரிக்காவில இருந்து அர்ஜென்டா ஒரு கால் வரும்.
கால் மட்டுமா வரும்? கை வரும், வாந்தி வரும், பேதி வரும்.
அம்மா, அமெரிக்காவில இருந்து வர்ற கால்ல இங்கிலீஷ்ல பேசணும். நீ வாமா.
நான் விளையாடணும் சித்தப்பா.
ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. வாமா. ஓ,
வாங்க சித்தப்பா.
வைத்த கலக்கிருச்சா?
அதுல என்ன போட்டாடா ஒட்டி வச்சிருக்கீங்க?
நீ பாத்ரூம் போயிட்டு வா சொல்றேன்.
இந்த போட்டோவை பார்த்தேன்னு வையி, உன் லைஃப்ல பாத்ரூமே வராது. ஏம்பா, அது என்ன தமிழ்நாட்டே கலக்கிற சூப்பர் கார்டு? கரெக்ட்.
இது சரி, உன் கார்டுல என்ன? இதுவும் ஆல் இந்தியாவை கலக்கிற கார்டு.
ஆமா, திருப்பதி இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு.
இத பாக்கெட்ல வச்சுக்க, இதையும் பத்திரமா வச்சுக்க. இந்த கார்டை வச்சுதான் நம்ம அடுத்த சீனை மூவ் பண்ணணும்.
அப்படியா? அப்போ ஓகே.
போட்டோ தமாஸ்காரன் பாக்கெட்ல தான் இருக்கு. இன்னைக்கு நைட் இருக்குடா அவனுக்கு ஒரு தமாஸ். நாட்ரா, இந்த சட்டை பாக்கெட்ல தான் நான் வச்சேன். என்ன இந்த நாத்தனாருது? நீங்க அதை அங்க வச்சிருக்கிறியா? எங்க வச்சாலும் சரிடா, உன்னையவே ஒரே அமுக்குடா குப்பா.
வில்லாதி வில்லா, உன்னை பிரியா கிட்ட மாட்டி விடுறதுக்கு மேட்டரே கிடைக்காம இருந்தது. ஆனா இப்ப தாடியும் லேடியும் சேர்ந்த போட்டோ கிடைச்சிருச்சு.
சேட்டு கொலையார போட்டோவை நீ பிரியா கிட்ட காட்டினீன்னா இந்த போட்டோவை நாங்க பிரியா கிட்ட காட்டி உன் மான மரியாதை எல்லாம் வாங்கிடுவோம். எப்படி வசதி?
பிளாக் மெயிலா?
யா
பழிக்கு பழி, நெகட்டிவ்க்கு நெகட்டிவ்.
அப்பா, இந்த போட்டோவை தயவு செய்து என் பொண்ணுகிட்ட காட்டிடாதீங்கப்பா.
அட, அந்த போஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு இல்ல.
பாட்டர் பாட்டர் கொஞ்சம் இரு. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு என்ன கும்பிடுற மாதிரி இருக்கும்.
சூப்பர் ஐடியாமா அது.
வா, கும்பிடு கும்பிடு.
அங்க அவன் மேல கை போடுறான்.
Don't touch. என்னப்பா இது?
யதார்த்தமா கை போட்டப்பா.
எடு எடு, கும்பிடு.
கூப்பிடு.
கால்ல ஒண்ணுதான் நல்லா இருக்குமே.
அப்படியா? கால் விடு.
மூஞ்சி தெரியலப்பா.
அப்படியா? இருந்தா தானே தெரியறதுக்கு.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் டீலக்ஸ் பாண்டியன் ஊட்டிக்கு மாற்றம். பிரபல போலீஸ் இன்ஸ்பெக்டர் டீலக்ஸ் பாண்டியன் நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு மாற்றப்பட்டார். இவர் திடீரென ஊட்டிக்கு மாற்றப்பட்டுள்ளார். போலீஸ் கண்ணில் மண்ணை தூவுறதுக்காக கிரிமினல்ஸ் யூஸ் பண்ணோம். கிரிமினல்ஸ் கண்ணில் மண்ணை தூவுறதுக்காக இந்த போலீஸ் யூஸ் பண்ண என்ன? டேய் டீலக்ஸ் பாண்டியா, உன்னை யூஸ் பண்ணி இந்த டாக்ஸை நான் கேட்ச் பண்றேன். இன்னும் ஒரே நாள் இப்படி நாறுது, ரத்தம் கெட்டு போச்சு.
இந்த குதிரையை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேனே.
ஊட்டி ரேஸ்ல ஓடும்போது பாத்திருப்ப.
ஏலே பாண்டியன், டீலக்ஸ் பாண்டியன்.
டீலக்ஸ் டீலக்ஸ் டீலக்ஸ்.
ஏல ரெண்டு கலரும் மாட்டிட்டேன்ல. இந்த மூஞ்சி எங்க பாத்துருக்கேன்ல?
கை எடுத்துட்டு பாருங்க, goundamani மாதிரியே இருக்கும்.
இந்த மூஞ்சி எங்க பாத்துருக்கேன்ல?
அந்த கையை எடுத்துட்டு பாரு, அப்படியே parthiban மாதிரி இருக்கும்.
இல்ல யாருட்டுல சாரமழை பெஞ்சா அதை புடிச்சிட்டு ஆகாசத்துக்கு யாரும் இல்ல இந்த டீலக்ஸ் பாண்டியன்.
உங்க இடத்தால
அப்ப கோடமழை பெஞ்சா
கோட்டை அடிச்சுட்டு குப்புறப்படுத்துக்குவாரு.
ஏலே கிண்டலால மெட்ராஸ்ல பேங்க்ல கொள்ளை அடிச்சுக்கிறீங்க, ஒரு சேட்டை கொலை பண்ணிக்கிறீங்க, இங்க வந்து யார் வீட்டுல என்ன பண்ணலாம் பிளான் பண்ணிக்கிறீங்களே.
பின்ன சுண்டலால. ஐயோ,
அதை நீயே கண்டுபிடில.
Wrong scoundrel.
yeah
thank you.
இப்போ போய் இந்த மேட்டரை வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்றேன்.
போடா, போய் சொல்றா.
ஓடுதான் அவன் யாருல?
அவன் தான் எங்க பாஸ்லே.
அவனை போய் புடில.
சுடுலே, புடிச்சு சுடுலே, இல்லாட்டி சுட்டு புடிலே.
எதையாவது ஒண்ணு சொல்லுல. ஏ ஓடாதவே நில்லுவே.
ஏன்னா என்ன கையை கீழே வச்சுட்ட?
குற்றவாளியை முழங்காலுக்கு எல்லாம் சொல்றோம்ல, அதான் சட்டம்.
எல்லாரும் ஓல்டு கிளாஸ்.
ஐயோ கிழவு கழுத்துல குண்டு வாங்கிட்டால, என்ன மாட்டி விட்டு போயிட்டீங்க. கிழவு சாதிச்சானல, என் வேலை போயிடுச்சால. ஐயோ
பிரியா, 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 பிரியா வேணாம். ஆ ஆ ஆ ஆ.
சித்தப்பா, நான் ராஜாவை சுட்டுட்டேன். எனக்கு பயமா இருக்கு சித்தப்பா. வாங்க சித்தப்பா, நாம வீட்டுக்கு போயிடலாம்.
ஏமா உன் மேல உயிரையே வச்சிருக்குன்னு சொன்னவன் உயிரை விட்டுட்டு இருக்கா, விட்டுட்டு வீட்டுக்கு போலான்னு சொல்றியே. ஏண்டி இதுதான் லவ் ஆக்கு? என்னடி லவ் பண்ணீங்க நீங்க?
சித்தப்பா,
சித்தப்பாண்டு ரெண்டடி பின்னாடி போனா உன்னை என்னால சுட முடியாதா? பொட்டி பைத்தியக்காரு. இங்க பாரு, உன்னுடைய பிறந்த நாள் கேட்கல விஷத்தை கலக்கினதே நான் தான். இந்த உண்மையை உங்களுக்கு எல்லாம் எப்படியாவது புரிய வைக்க முயற்சி பண்ணி முடியாம தான் அந்த கேக்கையே தின்னுட்டு உன் தாத்தா செத்து போயிட்டான். ஆனா ஊர் ஜனங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ராஜா தான் அந்த கேக்கில விஷத்தை கலக்குறான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி துப்பாக்கி காட்டி உன்னை கடத்திட்டு வர வந்துட்டான். இந்த யானை தந்தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். இப்ப இந்த இடத்துல உனக்கு என்ன நடந்தாலும் அந்த பழி பாவம் எல்லாம் ராஜாவை தான் சேரும். ஐயோ நான் இதை பண்ணல, என்ன நம்புங்க அப்படின்னு அவனால சொல்ல முடியாது. என்ன பாவம், நீ அநியாயம் அவனை சுட்டு போட்ட. இப்ப பாத்தியா, உன்னை காப்பாத்துறதுக்காக கடத்திட்டு வந்தானே ராஜா, அவன் இப்ப கெட்டவன் ஆயிட்டான். உன்னை கொலை செய்யறதுக்காக துரத்திட்டு வந்த பாத்தியா, நான் நல்லவன் ஆயிட்டேன். இப்ப உன்னை கொலை செஞ்ச உடனே ஊருக்குள்ள கொண்டு போவன்ல பாடியா, அப்ப எப்படி கொண்டு போவ? சும்மா கதறி கண்ணீர் விட்டுற மாட்டேன். ஆயிரம் நாள் சித்தப்பன் இல்லையா? இப்ப ஊர் ஜனங்க பூரா என்னை நல்லவன் நம்புவாங்க.
சித்தப்பா, நீங்க விளையாட்டுத்தானே சொல்றீங்க?
ஏமா கிளைமாக்ஸ்ல போய் எவனா விளையாண்டு இருப்பானா?
அப்ப இவ்வளவு நாளா என்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சீங்களா?
அட இவள என்ன என்ன பண்ண சொல்ற? கதையில ட்ரீட்மெண்ட் அப்படிமா?
அட பாவி.
எஸ் பாவி, அதான் கேரக்டர். இத பாருமா, பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் எப்பவுமே ஸ்ட்ராங்கு. நீ துடி துடிச்சு சாகிறத பாக்குறதுக்கு என் கண்ணெல்லாம் கூசும். அதனால நான் வந்து கண்ணை மட்டும் சுட்டுறேன். அட இதுதான் லவ் பண்றவன் யோசிக்க மாட்டான், யோசிக்கிறவன் லவ் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்களே, அது கரெக்டா தான் இருக்குது. சுட்டும் போட்டு ராஜா ராஜானா அவன் எங்கிருந்து எந்திரிச்சு வருவ? எந்த நாயோ அடிச்சுட்டு போறேன். ஃபைட் சீன்ல மட்டும் நாம கலந்துக்கணும். ஏண்டா ஃபைட் அங்க நடக்குது, நம்மளால ஒருத்தன் இங்க நிக்கிறானா? ஏண்டா பரதேச நாய, பயமா இருந்தா சொல்றா, நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண பண்றேன்? ஜீசஸ்
ஹெல்ப் பண்ணட்டுமா பல் பண்ணட்டுமான்னு புரூஸ்லிக்கே ஃபைட்டிங் கத்து கொடுத்தவன் நான்டா. நொண்டி நாய் மாதிரி தப்பும் போது உனக்கு இவ்வளவு உள்ளா? என்ன யோசிக்கிற? நல்லவனா இருந்தா விட்டுறலாம், இவன் வில்லன் தானே, போய் சுடு.
வேண்டாம்,
டேய் நில்றா. இந்த மிருகத்தை சுட்டு துப்பாக்கியை கேவலப்படுத்த நான் தயாரா இல்ல.
அப்ப கல் எடுத்து அடிச்சு காட்டுக்குள்ள துரத்திட்டு வா, கரடியோட கரடியா திரியட்டும்.
பெட்ரு அப்படியே பண்ணுங்க, சின்ன கல்லாதீங்க.
ராஜா, சித்தப்பா, இந்த சொத்துக்காகத்தானே என்ன கொலை பண்ற அளவுக்கு போயிட்டேன். எல்லா சொத்தையும் நீயே வச்சு அனுபவிச்சுக்க. வாங்க ராஜா.
உன்னை தண்டிச்சு குற்றவாளி ஆக்கிறத விட மன்னிச்சு மனுஷன் ஆக்கலான்னு பாக்குறேன். இந்தா, இனிமேல் மனுஷனா இரு.
ஏய் நல்றா.
தோட்டம் இங்க இருக்கு.